வணக்கம் மக்களே, welcome to Saraljacob estate life.
அன்னைக்கு தான் மொட்டு பார்த்தோம், காய் வந்து விட்டதா?
இந்தா இந்தா பாரு. அதை எடுத்துக்காட்டு. ம். சுண்டைக்காய் இருக்கு.
இது கொஞ்சம் உரம் போடலாம்ல இப்போ.
ஆமாம், சுண்டைக்காய். அந்த சுண்டைக்காய் வந்துருக்கு. அது நல்லா ஊறணும்.
முளை வர முதல்ல
இதை ஊற வச்சு கொஞ்சம் முளையில காய வச்சா முளை வரும். அது
நல்ல மொட்டு வந்திருக்குது இந்த வாட்டி. பேஷன் கொரக்கா புளி பூ வந்திருக்குது. எவ்வளவு அழகா இருக்குது இந்த பூ, நல்ல கலர் இல்ல.
கொரக்கா புளின்னு ஸ்ரீலங்காவில் சொல்லுவாங்க, கொடம்புளின்னு இந்தியாவில் சொல்லுவாங்க.
அன்னைக்கு பார்த்தேன் நிறைய மொட்டு இருந்துச்சு. காய் வருது பாருங்க இந்த பக்கம். இது பாருங்க அங்க. இதெல்லாம் காய் தானே?
இல்லை இல்லை, முட்டு முட்டு.
மொட்டா?
இந்த காய் இங்கே ஒன்று வருது.
இந்த ஆரஞ்சு கலர்ல.
இந்த இது காய் தான் அது.
அப்ப பூ தான் இல்ல இதெல்லாம்
ம், பூ அழகா இருக்கு பூ.
அழகா இருக்குல்ல.
ம்.
இப்போ நாங்கள் காலையிலே எங்கே போயிட்டுருக்குறோன்னா நம்ம தோட்டத்துக்கு தான் போயிட்டுருக்குறோம். அங்கே போயிட்டு இன்றைக்கி பைத்தங்காய் விதை போடுறாங்க, காராமணி விதை. அதனால் அத்தையை கூட்டிகிட்டு போயிட்டு நாங்கள் 3 பேரும் ஜெபம் பண்ணிவிட்டு விதையை போட போகிறோம். முதல் விதையை போட்டுட்டு வந்துடுவோம். கங்காணிக்காக வெயிட்டிங். கங்காணி ஸ்டான்லி விதையை எடுத்துகிட்டு வராரு.
இந்த அகனிக்கு அந்த அந்த அகனிக்கு அந்த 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 ஒரு பாட்டி அவனுக்கு கொத்தி கொடுங்களேன். அவனுக்கு அதில் இங்கே பணி இறங்கல.
இங்கதான் போட போறோம்.
இதில் போடுறீங்களா?
ஆமா,
நாங்கள் விதையை போடுறதுக்கு இந்த 2 இடத்த ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த 2 சின்ன இடம், அதில் ஒரு 5 5 விதையை போட்டுட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். ஜெபத்தை பண்ணிவிட்டு விதையை போட்டு போயிடுவோம். இனிமேல் காராமணியும் நம்ம தோட்டத்தில் நிறைய கிடைக்கும். மிளகா இருக்குது, காராமணி இருக்குது, பீன்ஸ் இருக்குது. இப்போ போக போக கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகளை போட்டே வரலாம்.
பைத்தங்காய் பச்சை போடுறோம், கலர் இல்ல. அதே காமிச்சிடுங்க கையில எடுத்து.
விதையை காட்டுங்க. கையில் கொஞ்சம் எடுத்து காட்டுங்க விதையை.
காராமணி விதை போட வந்திருக்கிறோம். ஜெபம் பண்ணிட்டு போடலாம்.
சர்வ வல்லமையுள்ள நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். காலைதோறும் உம்முடைய கிருபை எங்களுக்கு புதிதாக இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இந்த நாளிலே மறுபடியுமாக எங்கள் வேலைகள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் வைக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, வேலை செய்கிறவர்களுக்கு ஞானத்தையும் சுகத்தையும் சமாதானத்தை தந்து ஆசீர்வதித்தருளும். சந்தோஷத்தோடு வேலை செய்ய உதவி தாரும். அதே போல நாங்கள் விதைக்கிற விதை ஒவ்வொன்றையும் நீர் ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று கெஞ்சி கேட்கிறோம். இதுகளும் உம்முடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இந்த இடத்திலே நிறைய தந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் மூலம் கேட்கிறேன் நல்ல தகப்பனே.
ம்.
ஆமென்.
போட்டு போட்டு இருக்கு, பரவாயில்ல, போட்டுருங்க.
முதல் விதையை ஆண்டி போடுறாங்க. அதுக்கு அடுத்தது நான் போடுவேன். அதுக்கப்புறம் கங்காணி போடுவார். அப்படியே மற்றவங்க எல்லாம் இன்றைக்கி தோட்டத்தில் ஃபுல்லாக விதைகளை போட்டுருவாங்க.
ரொம்ப ஆழம் போடாங்க சார். ஸ்ட்ரைட்டாக மண்ணை தள்ளி விட்டு உள்ள அப்படியே விதையை சொருகி விட்டு இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் அண்ணா.
இன்னும் கொஞ்சம் உள்ளுக்கு வைங்க.
ஆ, இன்னும் கொஞ்சம்.
எல்லாம் தண்ணி ஊற்றின மேலே ஓடி வந்து.
ஆமாம். ஆ, ஒரு இன்னும் கொஞ்சம் உள்ள, இன்னும் கொஞ்சம் போகணும் உள்ள. இன்னும் கொஞ்சம் போகணுமா சார்?
வாங்க பிள்ளைகளா.
இதெல்லாம் முடிச்சு தான் நடுவாங்க.
போட்டாச்சு இது வரைக்கும். சாரா அது வரைக்கும் போட்டு.
ம்.
தோட்டத்துக்கு வெளியே புல் முளைச்சிருக்குது, அதெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதே மாதிரி தோட்டத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா வேலை நடக்குது. ஃபுல்லாக உரம்லாம் போட்டு இருக்கிற கல் மண் மேடு எல்லாத்தையும் சரி பண்ணிகிட்ருக்குறாங்க. புல்லெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணுறாங்க. அப்போ தான் நம்ம போடுற விதை நல்லா ஆரோக்கியமாக வரும். அடுத்தது இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க விதையை போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு போயிடுவாங்க. இதுக்கு பக்கத்துலேயே நம்ம போட்ட பீன்ஸ் இருந்துச்சு. அது எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு போயிடலான்னு அப்படியே வந்துட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. கொடியில் நிறைய காய் வந்திருக்குது. ஒவ்வொரு கொடியிலையும் நிறைய பிஞ்சு வந்திருக்குது. பூவும் நிறைய இருக்குது.
இந்த பீன்ஸ் கொடி போடுறதுக்கு அவ்வளோ வேலை நடந்திருக்குது. முதல் நாள்லேருந்து உங்களுக்கு தெரியும், பாத்தி வெட்டி உரம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி விதைய போட்டு அது ஒழுங்காக வளர்கிறதுக்கு தேவையான உரம் எல்லாம் போட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்குது, நிறைய காய் வந்திருக்குது. இன்னும் 10 நாளில் முதல் அறுவடை செய்யலாம். கொஞ்சமாக தான் எடுக்க முடியும், பெரிய காயும் இருக்குது இதில். இங்கே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி விதையை சும்மா தூக்கி போட்டதுக்கு வளர்ந்துருக்குது.
நல்ல கொத்தமல்லி வாசனையாக இருக்குது. இது என்ன வேறு இதை பிடுங்கிட போகிறேன்.
அது பீன்ஸ். அது
நல்ல வேலை அதை பிடுங்கிருப்பேன்.
கொத்தமல்லியே நம்ம தோட்டத்தில் இல்லாத நேரத்தில் இப்படி சும்மா தூக்கி வீசின கொத்தமல்லி நல்லா முளைச்சிருக்குது. நமக்கு ஒரு கட்டு கொத்தமல்லி கிடச்சிது. ரொம்ப நல்லதாக போச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அங்கே கொஞ்சம் இருக்குது, எடுத்துருவோம்.
இங்கே எல்லா வேலையும் முடிஞ்சுது, அவ்வளோதான். வீட்டுக்கு போய் இப்போது டிஃபன் சாப்பிட்ணும் காலையில்.
இன்னைக்கு வந்து பான் சாப்பிட போகிறோம். இதுதான் ஸ்ரீலங்கா பான். இது இப்படி முழுசாக கிடைக்கும். நம்ம கட் பண்ணி இதுக்கு வந்து சீனி சம்பல் செஞ்சுருக்கிறோம். அதை அப்படியே அதில் தடவி முட்டை போட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்துக்கோங்க, இதுதான் பான். பட்டரும் போட்டு சாப்பிடலாம். எப்படின்னு வெட்டி காட்டுறேன். இங்கே பாருங்க, இதுதான் பான் வெட்டுற கத்தி, பிரெட் வெட்டுற கத்தி தான் அது. ஏன் பான்னு பேர் வந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். இது வந்து போர்ச்சுகீஸ் வந்து இந்த பானை இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால அவங்க வந்து பான் தான் சொல்லுவாங்களாம் பிரெட்டை. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஸ்லைஸ் போட்டு இப்படி தான் வெட்டிட்டு நம்ம சாப்பிடணும். கொஞ்சம் வெட்ட ஒரு மாதிரி தான் இருக்குது.
போர்ச்சுகீஸ் தான் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க ஸ்ரீலங்காவில். அதாவது அதுலேருந்து அப்படியே ஆக்சுவலி அந்த தமிழில் ஸ்ரீலங்காவில் வந்து கிச்சனுக்கு குசினின்னுவாங்க.
ஆமாம், குசினின்னு சொல்லுவாங்க.
குசினி. அது குசினி என்ன ரீசன்? அது குசின்.
ஆமாம்.
குசின் அதுதான். அதுவும் போர்ச்சுகீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் தான் அது. அப்புறம் வந்து டேபிளுக்கு மேஜன் வாங்க. அது வந்து ஆக்சுவலாக போர்ச்சுகீஸ் வார்த்தையில் அது மேசான் அர்த்தம் அது. அதனால் நிறையா இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, போர்ச்சுகீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் அந்த இதில் இருக்குது. அதுதான் இது பண்ணுறது.
ஒவ்வொரு நாளும் காலையில் ஃப்ரெஷ்ஷாக பான் போட்டு எல்லா இடங்கள்லையும் கொண்டு போய் விற்பாங்க.
ம் ம்.
ஒவ்வொரு நாளும் ஃப்ரெஷ்ஷாக போடுறது. இது இது ஓரத்துக்கு.
இப்போ இதை நான் அப்படி கட் பண்ணி காட்டுறேன்.
இந்த மாதிரியும் கட் பண்ணுவாங்க
இப்படியும் கட் பண்ணுவாங்க.
இதை ஸ்ரீலங்காவில் மெயினாக இப்படி தான் கட் பண்ணுவாங்க. அது கட் பண்ணி குழம்பு ஹோட்டல்ஸ் எல்லாம் போய் கேட்டால் ஒரு ப்ரெட்டை நாலாக வெட்டி கொடுப்பாங்க.
ஹோட்டல்ஸ்ல எல்லாம்.
கரெக்டாக நாலாக வெட்டுவாங்க. அதை நாலாக வெட்டி ஒரு கால் துண்டு அரை துண்டுன்னு அப்படி கொடுப்பாங்க ஹோட்டலில். நீங்கள் ஸ்ரீலங்காவில் ட்ரெடிஷ்னல் ஹோட்டல்ஸுக்கு போனீங்கன்னா பிரெட் கேட்டிங்கன்னா இப்படி தான் கிடைக்கும் உங்களுக்கு.
இப்படி கட் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி இது மாதிரி தான் கிடைக்கும்.
இப்படி இதுக்கு வந்து மீன் குழம்பு கூட சாப்பிடலாம்ல,
எல்லா குழம்பு, பருப்பு,
இல்ல,
சுதி இந்த மாதிரி தான் வைப்பாங்க.
மீன் குழம்பு. இது
இது வந்து ரொம்ப ஃபேமஸ் வேர்ட் வந்து இதுக்கு பான்காலாய் பருப்பேக்காய்.
ம். பட்டர் போட்டு சீனி சம்பல் போட போகிறேன். சாதாரணமாகவும் சாப்பிடலாம், பட்டர் போடணும்னு கூட அவசியம் இல்லை. கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆகலை.
பட்டர் இது சால்டடா அன்சால்டடா? இது
சால்டட்
இது சால்டட்னு நினைக்கிறேன்.
இங்கே பட்டரில் ரெண்டு வெரைட்டி. நார்மலாக ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இங்கேன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் பட்டர் ரெண்டு வெரைட்டி இருக்கும், சால்டட் அன்சால்டட்னு. அந்த சால்டட் பட்டர் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப ஹெல்த்துக்கு கம்மி அது. ஆனால் டேஸ்ட் விஷயத்தில் சால்டட் பட்டர் வந்து நல்லாயிருக்கும், அன்சால்டட் பட்டர்
ஓகே, இது இப்போ போட்டிருக்கிறேன். இப்போது சீனி சம்பல் நல்லா காரமாக இருக்கும். வெங்காயம், சில்லி பீஸ், கருவேப்பிலை, பட்டை ஒரு சின்ன பீஸ் எல்லாம் போட்டு
மால்தீவ் ஃபிஷ்.
மாசியும் போட்டிருக்குது. இப்போ இதை எப்படி நல்லா இப்படி மடிச்சிட்டு நல்லா இருக்கும். காரமாக இனிப்பு கலந்து வாசனையாக இருக்கும். அப்படியே வெளியே வந்தாச்சு. சாப்பிட்டுட்டு நம்ம தோட்டத்தில் இருக்கிற கோழி வாத்து இதுக்கெல்லாம் கொஞ்சம் தீனி போடலாமேன்ட்டு வந்திருக்கிறேன். எல்லாம் பசியாக சுற்றிட்டுருக்குறாங்க. இந்த பக்கெட்டை தூக்கிட்டு வர்றதை பார்த்தாலே போதும், எங்கே இருந்தாலும் வந்துடுவாங்க. இந்த சண்டை கோழி இருக்குல்ல, அது மற்ற கோழிக்கு சாப்பிட கொடுக்க மாட்டேங்குது, அடித்து பிடுங்கி சாப்பிடுது. இந்த சின்ன கோழி குஞ்சு செட்டிருக்கிறாங்களே, அவங்கள அடித்து அடித்து விரட்டுது. முடியெல்லாம் பிச்சு வச்சிருக்குது. பாவம் அதுங்க பயந்துட்டுருக்குது.
அந்த ஃபீனிக்ஸ் பறவைக்கும் கொஞ்சம் போட்டாச்சு தீனி. அது உள்ளேருந்து கத்துது, இவங்களுக்கெல்லாம் போடுறேன்ட்டு பார்த்துட்டு அங்கேருந்து கத்துது. இது பாருங்கள், இது சின்ன செட்டு கோழி, இப்போ தான் வளர்ந்துட்டு வராங்க. இதுங்களை தான் அந்த சண்டை சேவல் வந்து அடிக்குது, முடியை பிடிச்சி இழுத்து பிச்சு வச்சுருக்குது. இப்போ வாத்துக்கு போய் போடணும். வாத்துக்கு மண்ணில் போட்டால் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம். ஒரு இடத்துல போய் போட்டோன்னா சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படி தண்ணி குடிக்கிறாங்க பாருங்கள். பக்கெட்டில் தண்ணி பிடிக்க தமிழ் வச்சார், அதில் போய் தண்ணி குடிக்கிறாங்க. தொட்டியில் அவ்வளோ தண்ணி இருக்குது, அது வேணாமா, இந்த ஃப்ரெஷ்ஷாக வர தண்ணி தான் குடிக்கணுமா.
பாருங்க, வாத்து முட்டைய பார்த்தீங்களா, போற போக்குல போட்டுட்டு போகுது. இங்க பாருங்க,
இது காக்கா பார்த்ததுன்னா நம்ம கைக்கு கிடச்சிருக்காது, நல்லா தின்ட்டு போயிருக்கும் காக்கா. அதில்
இங்கதான் போடுது. என்ன ஒரு பூ பாருங்க, எவ்வளோ அழகான பூ. இந்த பூல ஒரு ஸ்மெல் வரும். நாங்க வண்டு மாதிரி இருக்குது, மூக்குல வச்சா ஏறிக்கும். வாட்டர் ஆப்பிள் ஜம்புக்காய் மரம், பூ மொட்டு வந்திருக்குது நிறைய. இங்க பாருங்க, அதை இங்க கிட்டக்க இருக்குது மொட்டு. அந்த மாதிரி கொட்டிட்டு தானே காய் வரும்.
இந்த பூ இது மாதிரி வரும்.
இந்த பூ வந்து கிட்டத்தட்ட அந்த கொய்யாப்பழம் பூ மாதிரியே ஃபெதர் மாதிரி வந்து கொட்டிட்டு காய் அதில் வரும். தக்காளி, மணத்தக்காளி சாப்பிடலாம், வாய் புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
அது பழத்தை சாப்பிடலாம்.
இங்க பாருங்க,
ஒரு பேருக்கு இல்லை கருப்பாக இருக்க பத்திரம் பெரிய
அதுல கொத்தோட சேர்ந்து வந்துச்சு. இதுதான் விழுந்து எல்லா இடத்துலயும் அந்த தக்காளி, மணத்தக்காளி கீரை வளரும்.
இது அந்த குருவி சாப்பிடுவது.
குருவி சாப்பிடும், அது போய் விதை போடுமா.
குருவி சாப்பிட்டு குருவி சாப்பிட்டு விதை போடும்.
இந்த செடி கொஞ்சம் சரியில்லை, அதனால்தான் பழம் வந்திருக்குது போல.
இல்லை இல்லை, பழம் எல்லா செடியிலையும் வரும்.
வரும். ஆனால் இது ஒரு மாதிரி ம்
அது கடைசி ஸ்டேஜ் அப்படிதான். அந்த செடி மாறுறதுக்கு முன்னாடி கடைசி ஸ்டேஜில் பழம் வந்து தான் செடி அழியும்.
ம்
இப்போ இல்லைன்னா திருப்பி முளைக்கிறது. சாப்பிட்டு பாரு, பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இது அந்த இந்த செடி மாதிரி இருக்கும். அந்த இது இல்லை, அந்த
கலர் வருதா? ரொம்ப பசி புளிக்குது.
புளிக்குது.
அப்படியே வழக்கம் போல் இன்றைக்கி சமையலுக்கு கீரை எடுக்க போகிறேன். அந்த இடத்துல மணத்தக்காளி கீரை இருக்குது, ஒரு செடி இருக்குது. அதில் கொஞ்சம் எடுத்துகிட்டு எங்கெல்லாம் மணத்தக்காளி கீரை இருக்குதோ தேடி தேடி போயிட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துகிட்டு போயிடுவேன்.
ஐயா, கம்பிக்குள்ள போனதுனால அப்படி சொல்லிட்டேன். பெரிய குச்சியா வந்துடுச்சு. சூப்பர். எலசா இருக்குது நல்லா, எடுக்கவும் ஈஸி.
இந்த மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சில செடி தான் இருக்கும். மற்றதெல்லாம் இலை சுருட்டு கொஞ்சம் காஞ்சி அப்படி இப்படி தான் இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான செடி எங்கேயாவது தான் இருக்கும். இந்த ஒரு செடியிலே நிறைய கீரை இருக்குது.
போதும்னு நினைக்கிறேன்.
போதும் சார், போதும் போதும்.
இங்கே பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான மணத்தக்காளி கீரை இன்னைக்கு சமைக்கிறதுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த செடி பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது. சிறகவரை வந்திருக்குது, எடுத்துடணும் போல. இதை ஏதோ கட்டை மாதிரி ஆகுது.
ஆமாம், சைஸ் அது. ஆனால் ஒரு காயத்தை என்ன பண்ண போகிறேன்?
ஒரு காய் அப்படியே இருக்கட்டுமா? இங்கே நம்ம தோட்டத்தில் சின்ன பசங்கெல்லாம் போர் அடிச்சதுன்னா இந்த பப்பாயா இருக்குதுல்ல, பிஞ்சு காய் இது, அது வந்து ஒரு ஓட்டை மாதிரி போட்டுட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, மிளகாத்தூள் போட்டு இடித்து அதுக்கப்புறம் கட் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அது செஞ்சு பார்க்கலாமா இன்னைக்கு?
தோலெல்லாம் சீவி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை வச்சு தான் இடிக்கிறது.
ஏன் கொய்யா மரத்து குச்சி தான் போடணும், வேறு குச்சி போடக்கூடாதா?
வேறு போட்டால் ஏதாவது தோல்லாம் வரும். இது நல்லா இருக்கும், சாஃப்டாக க்ளீனாகவும் இருக்கும். உள்ளே இருக்கிற சீட்லாம் எடுத்தாச்சு. க்ளீனாக இருக்கணும் உள்ளே. அப்போ தான் அந்த மிளகா சின்ன வெங்காயம்லாம் போட்டு இடிக்க நல்லாயிருக்கும்.
உள்ளே சுத்தமாக இருக்குது.
புளி சுட்டு போடணுமா?
ம். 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 இப்போ பாருங்கள், இப்போ இதை நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
பின்னாடி கீழ்ப்பக்கம் கடி, கீழ்ப்பக்கம் கடி.
இன்னும் அது இது வரல இங்கேயா?
கொஞ்சம் இதை கையில் தடவி விட்டு கடி.
இதை கொஞ்சம் வெட்டிக்கிறேன். இந்த உப்பு, காரம், வெங்காயம், மிளகாய் எல்லாம் சேர்ந்து வருது. அது கூட சேர்ந்து வித்தியாசமாக இருக்கும். நல்லா இருக்கும். இன்றைக்கி நாள் இப்படி தான் மக்களே போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக்கை பண்ணிவிடுங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all. Bye.